என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில், உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடத்துகிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான், உத்தமர்களோ நன்மையை சுதந்தரிப்பார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் இரண்டு வகையான கூட்டத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஒன்று உத்தமர்கள், மற்றொரு கூட்டம் எப்படிப்பட்டது? உத்தமர்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்க வைக்க வேண்டும், அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு விரோதமாய் பொல்லாத காரியத்தை மிக சாதுரியமாய் செய்கிற மற்றும் ஒரு கூட்டத்தை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அவருடைய முடிவு என்னவா இருக்கும் என்று சொல்லியும் கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேலை ஸ்தலத்தில் இந்த காரியங்களை எல்லாம் நாம் வெளியரங்கமாய் பார்க்க முடியும். சில பேரை நாம் பார்க்க முடியும், தங்களுடைய வேலையில் மிக உத்தமமாய் காணப்படுவார்கள், எல்லா காரியத்தையும் மிக அருமையாய் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்னும் ஒரு கூட்டம் எப்படியாவது அவர்களை வீழ்த்த வேண்டும், ஏதாவது ஒரு காரியத்தில் அவர்களுக்கு ஒரு கெட்ட பெயரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியே சதி திட்டத்தை தீட்டிக்கொண்டே இருப்பார்கள். பாருங்கள், வீண் புரளிகளையும் அவர்களை பற்றி பொய்யான காரியங்களையும் தூற்றிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அவருடைய நோக்கமெல்லாம் என்ன? அவர்களை ஒரு குழியிலே வீழ்த்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாய் காணப்படுகிறது. பாருங்கள், அது மாத்திரமல்ல, இன்னும் சில பேர் சாதுரியமாய் மற்றவர்களை வீழ்த்தும்படிக்கு தவறான ஆலோசனையை கொடுத்து அவர்களுக்கு குழியை வெட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார், குழியை வெட்டினவன் அவனே அதில் விழுந்து போவான், ஆனால் அதே சமயத்தில் உத்தமர்களோ நன்மையை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறதை கவனித்து பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மை முத்தமுமாய் பின்பற்றி போய்க்கொண்டே இரு. உனக்கு விரோதமாய் ஒரு திரள் கூட்டம் போராடி கொண்டிருக்கலாம். உனக்கு விரோதமான சதி திட்டங்களை அவர்கள் மிக நுணுக்கமாய் செய்து கொண்டிருக்கலாம். அவைகளெல்லாம் குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்காதே. அவர்கள் வெட்டின குழியில் அவர்களே விழுந்து போவார்கள். ஆனால் உனக்கோ கர்த்தர் நன்மையை நீ சுதந்திரிக்கத்தக்கதாய் கர்த்தர் உன் வாழ்க்கையிலே மகிமைப்பட ஆரம்பிப்பார். மென்மேலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உத்தமமாய் பின்பற்றி போய்க்கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.